அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர், நாயகமே, மனிதர்களில் நான் உபகாரத்தாலும் நடத்தையாலும் அழகான முறையில் உறவு கொண்டாட மிகவும் உரித்தானவர் யார் என வினவினார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உம்முடைய அன்னை என்றார்கள். பிறகு மறுமுறையும் மூன்றாம் முறையும் வினவியதற்கு அன்னை என்றே பதிலளித்தார்கள். பிறகு நான்காம் முறை உம்முடைய தந்தை என்றும், அதற்கு பிறகு மற்ற உற்றார் உறவினர் எவர் எந்த அளவு நெருங்கி இருக்கிறாரோ அந்த அளவு முற்படுத்தவும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவியதாக ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸிற்கு விளக்கம் என்னவென்றால், இந்த ஹதீஸின் விரிவுரையில் சில உலமாக்கள் விளக்கியுள்ளதாவது, அழகிய முறையில் பழகுவதில் பேருபகாரம் புரிவதில் தாய்க்கு உரியது மூன்று பங்கும் தந்தைக்கு ஒரு பங்கும் ஆகும். ஏனெனில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மும்முறை தாய் என்று கூறி நான்காம் முறை தந்தை என கூறினார்கள். இதற்குரிய காரணத்தை உலமாக்கள் விளக்குவதாவது, பிள்ளைகளுக்காக தாய் மூன்று பெரும் சிரமங்களை சகித்து கொள்கிறாள். கர்ப்பகாலம், பிரசவ காலம், பாலூட்டுதல். இக்காரணத்தால் தான் மார்க்க சட்ட மேதைகள் இதற்கு விளக்கம் கூறுகையில், பேருபகாரம் நல்லொழுக்கம் காட்டுவதில் தாய்க்கு செலுத்தும் கடமை தந்தைக்கு செலுத்தும் கடமையை காட்டிலும் மேலானதாக இருக்கிறது. ஒரு மனிதன் தன் ஏழ்மையின் காரணமாக தாய் தந்தை இருவருக்கும் உதவி புரிய இயலாவிட்டால் அவன் தன் தாய்க்கே உதவி செய்வதில் முதலிடம் தர வேண்டும். ஆனால் கண்ணியம் மரியாதை காட்டுவதில் தந்தைக்குரிய கடமை தாயை விட மேலானது என விளக்குகிறார்கள். பெண்ணாக இருக்கும் காரணத்தால் தாயானவள் உதவி உபகரணங்களை அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவளே என்பதும் தெளிவானதொரு விஷயமாகும். இந்த இருவருக்கு பிறகு உறவினர்களில் யார் எந்த அளவு நெருங்கிய உறவு வைப்பார்களோ அந்த அளவு உபகாரம் செய்யப்பட முற்படுத்தப்படுவார்கள். ஒரு ஹதீஸில், அழகிய முறையில் பழகுவதை உமது தாயிலிருந்து துவங்குவீராக, பின்பு உமது தந்தையிடம், பின்பு சகோதரியிடம், பின்பு சகோதரருடன், பின்பு யார் எந்த அளவு உறவால் நெருக்கமானவரோ அந்த அளவு இடமளிக்கப்படுவார், பின்பு அயலகத்தார், தேவையுடையவர் தேவையுடையவர்களையும் மறந்து விடாதீர்கள் என வந்துள்ளது. ஹஸ்ரத் பஹஜ் இப்னு ஹக்கீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது பாட்டனார் வாயிலாக அறிவிக்கிறார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நாயகமே, நான் யாருடன் நன்முறையில் நடந்து உபகாரம் புரிய வேண்டும் என வினவினார்கள்.
அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமது தாயுடன் என்றார்கள். அவர்கள் திரும்ப இதே கேள்வியை கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே பதிலை கூறினார்கள். இதே விதமாக மூன்று முறையும் பதிலளித்தார்கள். நான்காவது முறையாக தந்தையுடன் என மொழிந்தார்கள். அதற்கு பிறகு உறவினர்களில் யார் எவ்வளவு நெருக்கமானவரோ அவ்வளவு முற்படுத்தப்படுவார்கள் என அருளினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.